पूजा देवायूजा अस्य महादेवाय बोधि ओं ते विक्रम ओं ते विश नमह तुमे तेज व्रम ओं ते वासव ते शिवम जयते अस्या सिंहहागंगनपतिदेवाय पलायपषा मंगलास्तायमहस्तायधापत देव देवाय नमो नम ओं ते शिद विनायकाय

सुदेन्यम उद्गो देवस्य देवहि यम जोदियाद अमापो जदजोम ब्रह्म उद्गो सुदो भगवस्वय महा अस्याह तिमो बत्ते समस्त दिदा जयपाद स्नाद तजमास्याह

गोमायम ओं ते महा ओम ते वैकुठवास ओम ते महा ओम ते महा ओम ते बोमाय ते इष्टा ओम ते गोविंदराजा मह ओम ते गोविंद ओम ते शवदेव ओम ते महाभदेम ओं ते महादेवायम ओं ते अस्या सिंहदेवाय महाशिव नारायण यामे अक्ष समे अ वासुदेवायमे तन्नो मिष्टो प्रचोदया आदे मज्जनाहायमे च मिष्टार्भे तन्नो नाशु प्रचोदया आदे अस्याह मदमाजां दे शक्ति शक्लन्दे सीमा नारायण विष्णु वासुदेव वचते दे देवाय महाकुमदेशाय सदा शोमने दे देवाय दे दे मोते महाकुमदेशाय आवाहयामे महा सांगम साहितम तपावपादम सिमहाकुमदेशाय

प्रदाय प्रमात्मजमास्याः सत्नायस्वामिदेवाय मन् नमः स्वानं समर्पयामिं रनाशयव नमः मङ्गलं समर्पयामिं रक्षयमः गन्धं धारयामिं सत्नाशः कुङ्कुमारिकाय समर्पयामि सत्नाशयवन्महाम् अहाच्यसमर्पयामि रशयमः ुजयामे तथा महादेवाय पदाय परायपुरुषाय मन्त्रस्याय वन्वाहा अस्याः श्रीमहाधदेवाय श्रुशुद्धम् अवरालयामच्छम् उतमतत्पश्येषा नः गिरन्य ददाति एतावानस्य महि माम् अपू ജുദസ്മാജാ തസ്കോസ്മാകൂ കൂ പാദ ഉച്ച ತೋಕಲ್ಪನ್ ಎಗಮೇದ ಸರ್ಪಾಯಿರ ಭೇದ

नमो रुचाय भ्रामये इचम् भ्रामम् जनयन्तः ते वा क्रेतव ब्रुवन् तस्यैवम् भ्रा मनोविद्यात् तसदेवाशृंसे रेचदस्मेज्मज्ञो अहो राश्वे पाश्वे नक्षत्ता ऋगम्

ாயணம் சுலம் கிணும் ஒற்றுமையா இருக்கணும் சுபுச்சுமாக இருக்கணும்

ആയതമാൻ ഭവതേ ആയുമാൻ ആയതം ആയുധമാൻ ആവയമസ് ആയതമാൻ വേദ യോ പാദനം വേദ ആയുധമാവദേ ആയതാ വേദം യോതം വേദ ആയതേ സച്ചു മഹാധനം ആയുധമാവദേ മഹാദനം വേദം ആയതാമം ആയതമാ मंगलस्थायमो नमः आमोहोष्मकमाशिते भगवदान्यक्तः उद्भितैष्यः अभ्यादसोत्पाद तदा लोकानाकल्पयन्ने इदगमेतम् बुद्धभान्तं अविश्वस्यवाशिवास्य सिमहानाय स्वामीनमः अस्या सिमहादिप्रबोधि दे। शुभं देदे जयदे जयदे हा नमः சத்தியநாராயண பூஜையோட முக்கிய நோக்கமே சத்தியநாராயணோட மகிமையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த மகிமையை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த பூஜையோட நோக்கம் இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னா முன்னோர் காலத்துல சத்தியநாராயணனுக்கு ஏதாவது ஒரு வகையில நீங்க உங்க முன்னோர்களோ நீங்களோ முன் ஜென்பத்திலேயோ புண்ணியம் பண்ணியிருப்பீங்க அந்த ஒரு நல்ல காரியத்துக்காக இந்த வரலட்சுமி விழாவில் வரலட்சுமி விரத நாளில் நீங்கள் இந்த சத்தியநாராயண பூஜையில் கலந்துக்கிட்டு இந்த கதையை கேட்குறீங்க உங்களோட கஷ்டங்களெல்லாம் தீரும் கவலைகள் எல்லாம் மாறும் பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் பிறக்கக்கூடிய ஒரு நல்ல நாளில் இந்த கதையை நீங்கள் எதுவும் சத்தம் போடாமல் அமைதியாக இருந்து தயவு செஞ்சு அனைவரும் அமைதியாக இருந்து கேட்கணும் இந்த கதையோட உள்ளர்த்தத்தை பார்த்திங்களாவே நீங்கள் மகிழ்ச்சி அடைஞ்சிருங்க இப்படியாப்பட்ட ஒரு புண்ணிய நாளில் இப்படியாப்பட்ட ஒரு புண்ணிய நேரத்தில் நாம இந்த இடத்துல இருக்கிறோம் நினச்சி அதீத சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும் இப்போது சத்யநாராயணோட கதை படிக்கப்படுகிறது இந்த சத்யநாராயண பூஜையில் ரொம்ப முக்கியமான விசேஷம் என்னன்னா சத்யநாராயண பூஜையில் கலந்துக்கிறது கதை கேட்கறது பிரசாதத்தை சாப்பிட்றது ரொம்ப முக்கியம் தயவு செஞ்சு எல்லாரும் அமைதியாக கேளுங்க இந்த சத்யநாராயண பூஜையில கதை கேட்கறது ரொம்ப முக்கியம் அதே மாதிரி பிரசாத வாங்கி கண்டிப்பாக சாப்பிடணும் அதை பற்றி தான் இந்த கதையில வருது நான் இப்போ படிக்கிறேன் கொஞ்சம் எல்லாரும் தயவு செஞ்சு அமைதியா இந்த கதையை கேட்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்ற ஸ்ரீ சத்யநாராயண சுவாமின் நமக ஒரு சமயம் நைமிசாரண்யத்தில் சௌணகாதி முனிவர்கள் சூத பௌத்ராணிகரை விரும்பும் பலத்தை வரத்தாலும் தவத்தாலும் எவ்வாறு விரைவில் பெற முடியும் என்று கேட்டனர் சூதர் பகவான் நாரதருக்கு கூறியதாக சொல்லி கூற ஆரம்பித்தார் நாரதர் பிறருக்கு அருள் புரிய சென்றார் அங்கு துன்புற்ற மக்களை கண்டார் இவர்களது துன்பத்தை போக்கும் வழி என்ன என்று அறிவதற்காக விஷ்ணுலோகம் சென்று பகவானை வேண்டினார் மகாவிஷ்ணுவும் நாரதரிடம் நாரதா கேள் ஏதேனும் ஒரு தினத்தில் சுற்றம் சூழ அந்தனருடன் சத்யநாராயண விரதத்தை செய்யலாம் பக்தியுடன் நைவேத்தியங்களை சமர்ப்பிக்க வேண்டும் வாழைப்பழம் கோதுமை மாவு அல்லது அரிசி மாவு நெய் பால் சர்க்கரை பட்சண வர்க்கங்கள் எல்லாம் நைவேத்தியம் செய்ய வேண்டும் அந்தனரிடம் இந்த விரத மகிமையை கேட்டு வர்ச்சனை அளித்து எல்லோருக்கும் உணவளித்து வீடு திரும்ப வேண்டும் சூதர் கூறுகிறார் அழகிய காசி நாட்டின் ஏழை அந்தனன் ஒருவன் பசி தாகத்தால் அடைந்து கொண்டிருந்தான் பகவான் அவனிடம் அன்பு கொண்டு ஒரு கிழவன் போல் வேடம் கொண்டு அவனிடம் பறிவுடன் நீ ஏன் மிகவும் துன்புற்று அழைத்திருக்கிறாய் என்று கேட்டார் பிச்சை பெறுவதற்கு என்று சொல்லி கிழவரே அதற்கு வழிகாட்ட வேண்டும் என்றும் வேண்டினான் அவரும் அவனை சத்யநாராயண விரதம் செய்யும்படி கூறி அதன் முறையையும் உபதேசித்து மறைந்தார் அந்தணனும் அதை செய்வதாக உறுதிபூண்டு பிச்சைக்காக நகருக்கு சென்றபோது மிக அதிகமாக பொருள் பெற்றார் அதை கொண்டு உற்றார் உறவினருடன் சத்யநாராயண பூஜையை நன்றாக செய்தான் அவன் துன்பம் நீங்கியது செவ்வந்தனானான் பின்னர் இதை விடாது செய்து இறுதியில் முத்தியும் பெற்றார் அந்தனன் இந்த பூஜையை செய்து வரும் காலத்தில் ஒரு நாள் விறகு வெற்றி ஒருவன் தெரு தெருவாக விறகு வெற்று கொண்டு வந்தான் தன்னையும் மறந்து அங்கிருந்த பக்தர்களுடன் பூஜையில் ஈடுபட்டான் பூஜையில் பகவானுக்கு நிவேதனம் செய்யப்பட்ட பிரசாதங்கள் விறகு வெற்றிக்கும் கிடைத்தது பக்தியுடன் உண்டான் அந்தனரிடம் பூஜை பற்றிய விவரங்கள் தெரிந்து கொண்டு தானும் செய்யப்போவதாக கூறினான் மறுநாள் அவன் விறகுவிற்கு சென்ற போது அனைத்து விறகுகளும் விற்றுவிட்டன ஸ்ரீ சத்யநாராயண பூஜை பிரசாதம் உண்டதின் பலன் இது என்று மகிழ்ச்சி அடைந்தான் அவனும் அந்த பூஜையை செய்து செல்வந்தனானான் முக்தி அடைந்தான் சூதர் மேலும் கூறுகிறார் உல்காமுகன் என்ற அரசன் தான தர்மங்கள் செய்து அந்தணர்களை மகிழ்வித்து வந்தான் அவன் மனைவி சத்யநாராயண விரதம் செய்து வந்தாள் அங்கு வணிகன் குருவன் வந்து நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என கேட்டான் சந்தான சம்பத்துக்களை விரும்பி சத்தியநாராயண பூஜை செய்வதாக அரசன் கூறினான் வணிகனும் தனக்கு குழந்தை பிறந்தால் இதை செய்வதாக வேண்டிக் அவனுக்கு பெண் குழந்தை பிறந்தது அவன் மனைவி சத்யநாராயண பூஜை செய்யுமாறு சொன்னாள் தங்கள் பெண்ணுக்கு திருமணம் ஆன பிறகு இதை செய்வதாக கூறினான் அவளுக்கு திருமணமும் ஆயிற்று வணிகன் பூஜையை மறந்தே போனான் ஒரு முறை அவன் தன் மருமகனுடன் வாணிபத்தின் பொருட்டு ரத்னசார நகரம் சென்றான் பகவான் அவன் வேண்டுதலை நிறைவேற்றாததால் அவன் தவறை அவனுக்கு உணர்த்த எண்ணி அவனுக்கு சற்றே துன்பம் உண்டாக்கும்படி செய்தார் வணிகன் வியாபாரத்தை முடித்துக்கொண்டு கொண்டு அரசனை காண சென்று அங்கு தங்கினான் அன்று திருடன் ஒருவன் அரண்மனையில் திருடிய பொருட்களுடன் காவலர்களுக்கு அஞ்சி இவர்கள் தங்கியிருந்த இடத்துக்கு வந்து தான் திருடிய பொருட்களை அங்கு வைத்துவிட்டு மறைந்து போன அந்த அந்த திருடர்களை பற்றி பின்பற்றி வந்த காவலர்கள் அங்கு வந்து இவ்விருவரையும் திருட்டு சொத்துடன் பிடித்து அரசனிடம் ஒப்படைத்தார்கள் அரசன் இவ்விருவரையும் சிறையில் அடைத்தான் வணிகனின் மனைவியும் மகளும் தங்களிடம் உள்ள எல்லா பொருட்களையும் கொடுத்துவிட்டு உண்ண உணவின்றி தவித்தனர் மகள் ஒரு நாள் ஒரு பிராமணர் வீட்டிற்கு சென்று அங்கு நடந்த சத்யநாராயண பூஜையில் கலந்து கொண்டார் பின்னர் அங்கு கதை கேட்டும் பிரசாதத்தை உண்டும் மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பி தன் தாயிடம் நடந்ததை தெரிவித்தாள் அவளும் மன மகிழ்ச்சியுடன் தன் சக்திக்கு தகுந்தபடி சத்யநாராயண விரதத்தை நடத்தினாள் பகவானும் அரசில் தோன்றி வணிகனையும் அவன் மருமகனையும் விடுவிக்கும்படியே கட்டளையிட்டார் வணிகன் சான்றோர்களுக்கு தட்சிணை தானம் செய்துவிட்டு பின் ஓடத்தில் ஏறி தன் நகருக்கு சென்றான் சிறிது தொலைவு சென்றதும் சத்யநாராயணர் ஒரு பிரம்மச்சாரி வடிவில் தோன்றி ஓடத்தில் இருப்பது என்ன என்று கேட்டார் அவனும் அந்த பிரம்மச்சாரியிடம் உண்மையை மறைக்க எண்ணி அதில் இருப்பது இலைகளும் கொடிகளுமே என்று பதில் கூறினார் அவ்வாறே ஆகுக என்று கூறி பகவானும் சிறிது தள்ளி சென்று நின்றார் ஓடத்தில் கொடிகளுமே இலைகளும் இருப்பதைக் கண்டு வணிகன் வருந்தினான் அப்போது அவனது மருமகன் இது பிரம்மச்சாரியின் சாபத்தால் நேர்ந்தது அவரிடமே அடைக்கணப் புகுவோம் என்றான் வணிகன் பிரம்மச்சாரியை கண்டு வணங்கி மன்னிக்கும்படி வேண்டினான் பகவானும் கருணை கொண்டு அவனுக்கு அருள் புரிந்தார்